கேட்ட வரம் கிடைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் விரதம். விரதம் தொடங்கும் முறை, விரதம் இருக்கும் முறை, வழிபடும் முறை, சிறப்புகள் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி கொண்டு விரதம் இருக்கும் முறை இங்கு பல உண்டு. முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம் என்றால் அது ஐப்பசி மாதத்தில் வரும் கந்தசஷ்டி விரதம்தான். இது ஏழு நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். இது தவிர முருகப்பெருமானிடம் கேட்ட வரம் கிடைக்க வேண்டும் என்கின்றவர்கள் இருக்கும் விரதம் ஒன்று உள்ளது. அது சக்தி வாய்ந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம். என்னால் ஆன அனைத்து முயற்சிகளையும் எடுத்துவிட்டேன், எவ்வளவோ போராடிவிட்டேன், இனி என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நான் நினைக்கும் அல்லது வேண்டும் விஷயத்தை எனக்கு நடத்தி கொடு முருகா என முருகப்பெருமானின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு வைராகியமாக இந்த விரதம் இருந்தால் முருகப்பெருமான் நிச்சயம் நீங்கள் கேட்கும் வரத்தை அருள்வார் என்பது நம்பிக்கை. வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. அனைத்து தெய்வங்களும் ஒன்றான வடிவம் முருகப்பெருமான். திருமணம், நோய், குழந்தை பாக்கியம், பகை, கடன், வேலை என வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனை கஷ்டமாக இருந்தாலும் கந்த கடவுளை நம்பி வழிபட்டால் வந்த வினையும் இனி வருகின்ற வல்வினையும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும் என அருணகிரிநாதர் திருப்புகழில் கூறுகிறார். தகப்பன் சுவாமி என பெயர் பெற்ற முருகப்பெருமான் நமக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து காப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நம்பினார் கெடுவதில்லை என்பார்கள். அதுபோல முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றி விரதமிருந்து வழிபட்டால் நாம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாலும் முருகப்பெருமான் நிச்சயம் தருவார் என ஆன்றோர்களும் பக்தர்களும் உறுதியாக கூறுகின்றனர். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது அவ்வளவு சுலபமில்லை. தன்னுடைய அருளுக்கு நீங்கள் தகுதியானவரா என்பதை சோதிக்க முருகப்பெருமான் சில சோதனைகளை தருவார். இந்த சோதனைகளில் வெல்பவர்கள் மட்டுமே முருகப்பெருமானின் முழு அருளையும் பெற்று விரதத்தை முடிக்க முடியும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு மூன்று விதமான விரதங்கள் இருப்பது வழக்கம். சஷ்டி திதியில் விரதம் இருப்பது திதி விரதம். விசாகம், கிருத்திகை, பூரம், பூசம் நட்சத்திரங்களில் இருப்பது நட்சத்திர விரதம்.
செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருப்பது கிழமை விரதம் என்று சொல்வார்கள். மாதத்திற்கு இரண்டு என்று வளர்பிறையில் ஒரு சஷ்டியும் தேய்பிறையில் ஒரு சஷ்டியும் இரண்டு சஷ்டி திதிகள் வரும். இவற்றில் பிரச்சனைகள் தீர வேண்டும், நோய்கள் தீர வேண்டும் என்கின்றவர்கள் தேய்பிறை சஷ்டியிலும், வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பவர்கள் வளர்பிறை சஷ்டியிலும் விரதம் இருக்கலாம். இந்த விரதம் இருப்பதற்கு பல சோதனைகள் வரும். அவையெல்லாம் தாண்டி இந்த விரதத்தை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள். ஏன் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம்? பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு தான் நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருப்பார்கள். ஒன்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள். அனைத்து கிரகங்களும் அனைத்து நட்சத்திரங்களும் ராசிகளும் முருகப்பெருமானுக்குள் அடக்கம் என்பார்கள். ஆன்மீக ரீதியாக மட்டுமல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது மிக பெரிய பலன்களை தரும் என சொல்லப்படுகின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நாம் விடாமல் செய்து வந்தால் நம்முடைய உடலும் மனமும் அதற்கு பழகிவிடும் என்பார்கள். இதனால் உடல் மற்றும் மனம் ஆரோக்கியம் பெற்று வாழ்க்கை சீராகும் என சொல்லப்படுகின்றது. விரத முறை எப்போதும் சொல்வது போல நாற்பத்தி எட்டு நாட்களும் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். தினமும் ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளலாம். பால் மற்றும் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் மூன்று வேளையும் சைவமாக சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மற்றபடி உங்களின் அன்றாட பணிகளை செய்யலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க துவங்கும் போது முருகப்பெருமானுக்கு உகந்த ஏதாவது ஒரு நாட்களில் இருந்து தொடங்கலாம். உதாரணமாக செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஆகியவற்றில் இருந்து துவங்கலாம். பெண்கள் மாதவிடாய் வரும் நாட்களில் மட்டும் விரதம் இருப்பதை தவிர்த்து மற்ற நாட்களில் இருக்கலாம். மாதவிடாய் முடிந்த அடுத்த நாளில் இருந்து விரதத்தை துவங்கினால் தொடர்ந்து இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கலாம். அதற்கு பிறகு மீண்டும் மாதவிடாய் முடிந்ததற்கு அடுத்த நாளை இருபத்தி ஒன்பதாவது நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதத்தை தொடர்ந்து இருக்கலாம். குழந்தை வரம் வேண்டி இந்த விரதத்தை இருப்பவர்கள் விரதம் இருக்கும் நாற்பத்தி எட்டு நாட்களும் தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. murugan அருளோடு கூடிய ஒரு குழந்தை பிறப்பதற்கு உங்களின் மனமும் உடலும் தயாராவதற்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் உங்களுக்கு அவசியம். விரத முறை: தினமும் காலையில் எழுந்து குளித்து விட்டு திருநீறு அணிந்து விரதம் துவங்கும் நாளில் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீபம் ஏற்றிவிட்டு பிறகு வீட்டிற்கு வந்து முருகப்பெருமானின் விக்கிரகம், சக்கரம் அல்லது வேல் வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் அவற்றிற்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். படம் வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் படத்தை துடைத்து பொட்டு வைத்து முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி, செம்பருத்தி, வில்வம் மற்றும் வேறு வாசனை மலர்களை சாற்றலாம். நெய்வேத்தியமாக கல்கண்டு கலந்த பால், தேனும் தினைமாவும், பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், பாயாசம் என்று உங்களால் எது முடியுமோ அதனை செய்து தினமும் நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கலாம். முருகப்பெருமானுக்கு முன்பு ஷட்கோண கோலமிடும் முறை. ஷட்கோண கோலத்தை நீங்கள் ஒரு மணப்பலகையில் இடலாம் அல்லது பூஜை அறையின் தரையை நன்கு சுத்தம் செய்து அதிலும் போடலாம். படத்தில் காட்டப்பட்டுள்ளது போல ஷட்கோண கோலம் வரைந்து சரவண பவ என்று எழுதிவிட்டு நடுவில் ஓம் என்று எழுத வேண்டும். கோலம் மீது ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து ஆறு மலர்கள் வைக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானின் காலடியில் உங்கள் பிரார்த்தனையை உள்ள முருக சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்து தினமும் காலை மாலை இரு வேளையும் கந்த சஷ்டி கவசம் கட்டாயம் படிக்க வேண்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதற்குரிய திருப்புகழ் பாடலை தினமும் விடாமல் பாராயணம் செய்யுங்கள். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம், குமாரஸ்தவம், பகை கடிதல், திருப்புகழ், முருகப்பெருமானின் நூற்றி எட்டு அர்ச்சனை ஆகியவற்றை இறை சிந்தனையோடு பாராயணம் செய்யலாம். இவை அனைத்தும் படிக்க தெரியவில்லை என்றாலும் ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பூஜை செய்யலாம். பாராயணம் செய்துவிட்டு தேங்காய் பழம் சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்கள் விரதம் முடிக்கும் நாற்பத்தி எட்டாவது நாள் உங்கள் வீட்டின் அருகில் உள்ள முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீபம் போட்டுவிட்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அவருக்கு உங்கள் நன்றியை செலுத்திவிட்டு வீட்டிற்கு வந்து வழிபாடெல்லாம் முடித்துவிட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். பலன்கள்: செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்மபுத்திர தோஷம், மண் மனை சொத்து வழக்குகள் பிரச்சனை, சகோதர சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசை பாதிப்பு ஆகிய பிரச்சனைகள் முற்றிலும் தீரும். கவலைகள் பிரச்சனைகள் நீங்குவதோடு வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். விரதம் இருந்தால் அந்த ஆறுமுகனைப் போல அழகான பிள்ளை பிறக்கும் என்பது நம்பிக்கை. விரதமிருந்து தானம் செய்யும் எஜமான் மற்றும் அவன் வம்ச பரம்பரைகளும் அளவற்ற நன்மைகள் அடைவார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றது.
எனவே அன்றைய தினம் உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யுங்கள். விரதமிருந்து முருகப்பெருமானை தரிசித்தால் முன்ஜென்ம வினைகள் யாவும் தீரும். இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள். எனவே இத்தனை இத்தனை சிறப்புகள் வாய்ந்த முருகப்பெருமானை உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து அவரின் பேரருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருமுருகனின் திருவடி சரணம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.